ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, விரல்கள் உணவளிப்பதற்கு மட்டுமா? வழங்கியவர் அம்ருதேஷ மாதவ தாஸ் பிரபு அவர்கள். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபிக்கும்படி பணிக்கும் போது மக்கள் சிலர் சொல்கின்றனர், நான் ஏற்கனவே மனதில் ஜபிக்கின்றேன், நான் பகவானையும் திருநாமத்தையும் எல்லா இடத்திலும் நினைத்து கொண்டுள்ளேன், தனியாக ஜபமாலையில் ஜபம் செய்ய தேவையே இல்லை, திருநாமங்களை ஏன் எண்ண வேண்டும், நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை, நான் மனதிலேயே ஜபம் செய்வதால் கைகளையும் விரல்களையும் பயன்படுத்த தேவையில்லை. இதுபோல் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டுள்ளோம். இதை பற்றிய சிறு ஆராய்ச்சி. நாமத்தை எண்ணும் சைதன்யர். பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது கரங்களில் எண்ணியபடி திருநாமத்தை உச்சரிப்பது வழக்கம் என்பதை ஸ்ரீ சைதன்ய சரிதாமிருதத்தில் மத்திய லீலை ஏழு புள்ளி முப்பத்தி ஏழில் காண்கிறோம். தோமார துய் ஹஸ்த பக்த நாம கணனே, உங்களுடைய இரண்டு கரங்களும் எப்போதும் திருநாமத்தை உச்சரிப்பதிலும் அதன் எண்ணிக்கையை கணக்கிடுவதிலும் ஈடுபட்டிருக்கின்றன என்று நித்யானந்த பிரபு அங்கே ஸ்ரீ சைதன்யரிடம் கூறுகிறார். மேற்கூறிய ஸ்லோகத்திற்கான ஸ்ரீல பிரபுபாதரின் பொருளுரை மிகவும் அறிவுறுத்துவதாக உள்ளது. சைதன்ய மகாபிரபு திருநாமங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தினமும் ஜபம் செய்து கொண்டிருந்தார் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெளிவாகிறது. கோஸ்வாமிகளும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது வழக்கம். ஹரிதாச தாகூரும் இதே கொள்கையை பின்பற்றினார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீல ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீல கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீல ரகுநாத தாச கோஸ்வாமி ஆகிய கோஸ்வாமிகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய நாம ஜபத்தினை ஸ்ரீ நிவாச ஆச்சாரியர் உறுதி செய்கிறார். சங்கியா பூர்வக நாம கான நதிபி ஷட்கோஸ்வாமி அஷ்டகம் ஆறு. மற்ற கடமைகளுடன் இணைந்து பகவானின் திருநாமங்களை தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஜபம் செய்வதென்னும் வழிமுறையினை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அறிமுகப்படுத்தினார். இது இந்த ஸ்லோகத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சைதன்ய மகாபிரபு நாமத்தின் எண்ணிக்கையை தனது விரல்களை கொண்டு கணக்கிடுவது வழக்கம். ஒரு கையில் ஜபம் செய்தபடி மற்றொரு கையில் சுற்றுகளை எண்ணிக்கொண்டிருந்தார். இது ஸ்ரீ சைதன்ய சரிதாமிர்தம், ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் சத்வமாலா ஆகிய நூல்களிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் வழியில் வரும் பக்தர்கள் தினமும் குறைந்தபட்சம் பதினாறு சுற்றுகளை ஜபிக்க வேண்டும். இந்த எண்ணிக்கையினை அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியரான ஸ்ரீல பிரபுபாதர் பரிந்துரைக்கின்றார். ஹரிதாச தாகூர் தினமும் மூன்று லட்சம் திருநாமங்களை ஜபித்தார். பதினாறு சுற்றுகள் என்பது சுமார் இருபத்தெட்டாயிரம் நாமங்கள் ஆகும்.
ஹரிதாஸ் தாக்கூர் அல்லது இதர கோஸ்வாமிகளை நகல் செய்வதற்கான அவசியம் ஏதும் இல்லை. ஆனால் தினமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் திருநாமத்தை ஜெபிப்பது ஒவ்வொரு பக்தருக்கும் அவசியமானதாகும். ஸ்ரீ சைதன்ய சரிதாமிருதத்தின் மற்றொரு இடத்திலும் அந்திய லீலை ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஏழில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு திருநாமத்தை எண்ணியபடி ஜபிப்பார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சங்கியாலாகி துய் ஹாதே ஆங்குலி தே லேகா ஹஸ்திராதி பூர்ண ஹைலே அங்கே காடே ரேகா. அவர் தம்முடைய இரு கரங்களின் விரல்களை கொண்டு எண்ணியபடி ஜபித்துக் கொண்டிருந்தார். ஓராயிரம் முறை ஜபித்த பின்னர் அவர் தம்முடைய உடலில் குறியிட்டுக் கொள்வார். ஸ்ரீல சர்வபௌம பட்டாச்சாரியர் தமது சசி சூதாஷ்டகத்தில் பின்வருமாறு கூறுகிறார். ஹரிபக்தி பரம் ஹரிநாமதரம் கர ஜப்ஷ்ய கரம் ஹரிநாம பரம் நயனே சததம் பிரணாஷ்ட்ருத்தரம் பிரணாமாமி சசி சூத கௌரவரம். பகவானின் பக்தி தொண்டில் எப்போதும் மூழ்கி இருப்பவரும் பகவான் ஹரியின் திருநாமத்தை தமது கைவிரல்களால் எண்ணியபடி எப்போதும் ஜபித்துக் கொண்டிருப்பவரும் திருநாமத்தினால் அடிமையாகி கண்களில் எப்போதும் கண்ணீர் பெருகி தோற்றமளிப்பவருமான அன்னை சச்சியின் அழகிய புதல்வரான கௌரங்கருக்கு என் பணிவான வணக்கங்களை அர்ப்பணிக்கின்றேன். கோஸ்வாமிகளும் நாமங்களை எண்ணியபடி ஜபித்தனர் என்பதை ஏற்கனவே கண்டோம். பெரியாழ்வாரின் பரிந்துரை. திருநாமத்தை எண்ணியபடி ஜபிக்கும் பழக்கம் நமது கௌடிய சம்பிரதாயத்தில் பிரதானமாக உள்ளது. அதே சமயத்தில் நமது சம்பிரதாயத்தில் மட்டுமின்றி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் இப்பழக்கம் ஆதியிலேயே காணப்பட்டது என்பதை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் ஒரு பகுதியான பெரியாழ்வார் திருமொழி நாலு புள்ளி நாலு மூலமாக அறிகிறோம். வண்ணம் நல்மணியும் மரகதமும் அழுத்தி நிழலும் திண்ணை சூழ் திருக்கோட்டியூர் திருமாலவன் திருநாமங்கள் எண்ண கண்ட விரல்களால் இறைப்பொழுதும் எண்ணகிலாது போய் உண்ண கண்டதம் ஊத்தை வாய்க்கு கவளமுந்துகின்றார்களே. பல வண்ணங்களுடன் கூடிய நல்மணிகளும் மரகத கற்களும் பதியப்பட்ட பெரும் மாளிகைகள் சூழ்ந்த திருக்கோட்டியூரில் உறையும் எம்பெருமாளான திருமாலின் திருநாமங்களை எண்ணி ஜெபம் செய்வதற்குத்தான் இந்த விரல்கள் இருக்கின்றன என்பதை உணராதவர்கள் அவ்வாறு செய்யாமல் விரல்களை வைத்து வெறுமனே உணவினை மட்டும் அள்ளி வாய்க்கு ஊட்டுகிறார்களே, ஐயஹோ! பகவானுடைய நாமத்தை சொல்லாத ஊத்தை வாய்க்கு சோறு கொடுப்பதற்கு மட்டும் விரல்களை பயன்படுத்துதல் தவறு என்பதையும் விரல்களை நாம எண்ணிக்கைக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதையும் இதை காட்டிலும் தெளிவாக கூற வேண்டுமா?
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் பகவானின் திருநாமத்தை ஜபிக்கும் பழக்கத்தை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பெரியாழ்வார் திருமொழி மூலமாக அறியலாம். முடிவுரை: நம்முடைய குறைமதியை கொண்டு காரணம் சொல்லாமல் ஆச்சாரியர்கள் காட்டிய வழியை பின்பற்றுவதே சாலச் சிறந்ததாகும். எனவே நாம் எல்லாரும் ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு அறிவுறுத்தியுள்ளபடி தினமும் குறைந்தபட்சம் பதினாறு சுற்றுகள் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபமாலையில் ஜபிக்க வேண்டும். இதுவே பகவானுடைய பக்தி தொண்டின் அடிப்படையாகும். மேலும் பகவான் கிருஷ்ணரின் பக்த அவதாரமாகிய ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை திருப்திப்படுத்த வேண்டுமெனில் இவ்வகையில் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சுற்றுகளை ஜபித்தல் இன்றியமையாததாகும். நமது புண்ணிய பூமியாம் தமிழ்நாட்டில் தோன்றிய பெரியாழ்வார் தமது திருமொழியில் வழங்கியுள்ள பக்தி தொண்டிற்கான நுட்பமான வைஷ்ணவ கொள்கைகளை நமது ஆச்சாரியரான ஸ்ரீல பிரபுபாதர் எளிமையான முறையில் அளித்திருக்கிறார் என்பதை நாம் இங்கே தெளிவாக காணலாம். ஆகவே நம் கரங்களையும் விரல்களையும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தி குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபித்து ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவோமாக. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.